Hello friends, MrvOt Tamil.
சிவபெருமானுக்கு பிடித்த 8 இந்த விஷயங்களை பின்பற்றினால் உங்களை எவராலுமே வெல்ல முடியாது. அந்த 8 விஷயங்கள் என்னன்னு தெரியுங்களா? சிவபெருமானுக்கு பிடித்த இந்த 8 விஷயங்கள் வாழ்க்கையில் எவர் ஒருவர் கடைபிடித்து வருகிறாரோ அவருக்கு தோல்வி என்பதே கிடையாது. சில விஷயங்களை செய்து முடித்த பிறகு தவிர்த்திருக்கலாம் என்று நமக்கு தோன்றும். செய்யும் முன்னமே அதை ஏன் யோசித்து பார்க்கவில்லையே? இந்த 8 பண்புகள் சிவபெருமானுக்கு ரொம்பவும் பிடித்த விஷயங்களா இருக்கு. சிவனோட அருள் பெற வாழ்க்கையில உங்களை யாருமே வெல்லாமல் இருக்க இந்த 8 விஷயங்களை பின்பற்ற வேண்டும். அது என்ன அப்படின்றத இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவுல முழுமையா பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு பிடித்த 8 விஷயங்கள்ல முதன்மையானதா வர்றது அகிம்சை. அகிம்சை என்றால் நமக்கு காந்திஜி தான் நினைவுக்கு வருவார். எவரையும் துன்பப்படுத்தாமல் கத்தி கூச்சலிடாமல் அமைதியான முறையில் போராடுவது அகிம்சை. மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றையும் எவருக்கும் தீங்கு இழைக்காமல் எப்பொழுதுமே அமைதியான வழியில் நடப்பது ஈசனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம். நீங்க அகிம்சையை கையாண்டீங்கன்னா கண்டிப்பா ஈசனுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இதுல முதன்மையான விஷயமா ஈசனுக்கு பிடித்த விஷயமா பார்க்கப்படுறது அகிம்சை தாங்க. இரண்டாவது இந்திர ஜபம். இந்திர ஜபம்ன்றது ஐம்புலன்களையும் அடக்குதல். நம் உடலில் இருக்கும் ஐம்புலன்களை அடக்கி ஆள கற்றுக்கொண்டால் நம்மை இன்னொருவர் அடக்கி ஆள்வதை தவிர்க்கலாம். கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகிய இந்த ஐம்புலன்களையும் மனிதன் அடக்கி தவம் புரிந்தால் ஈசனுடைய அருள் மட்டும் அல்ல, இந்த உலகமே அவன் வசப்படும். இதுதாங்க இரண்டாவதா ஈசனுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். மூன்றாவது தைரியம். எவ்வளவு துன்பம் நம்மை நெருங்கினாலும் துன்பத்தை கண்டு கலங்காமல் தைரியமாக இருப்பது ஈசனுக்கு ரொம்பவும் பிடித்தமானதா பார்க்கப்படுகிறது. நாம எப்படி இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்முடைய தைரியத்தை மட்டும் கைவிட்டிடவே கூடாது. தைரியம்ன்றது ஈசனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. நான்காவது பொறுமை. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்னும் பழமொழி மறந்துடவே கூடாது. இந்த காலத்துல இதெல்லாம் ஒத்தே வராதுன்னு நினைப்பது தவறு. பிறர் செய்யும் தீமைகள் நாம் பொறுமையா பொறுத்து கொண்டாலே அவர்களைப் போல நாமும் தீமை செய்யாமல் நல்ல முறையில் செயல்பட்டாலே நமக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். தெளிவான சிந்தனை கிடைக்கும். இதனால சரியான வழி பிறக்கும். எவர் ஒருவர் பொறுமையா அனைத்து விஷயங்களையும் பொறுமையா பொறுத்துட்டு அவரோட நேரம் வரும் வரை காத்திருக்காரோ அவருக்கு வெற்றி நிச்சயம். சௌசம். தீய சிந்தனைகள், கெட்ட விஷயங்களை மனதில் இருந்து ஒழித்து கட்டிவிட வேண்டும். உடல் மற்றும் மனம் இரண்டுமே தூய்மையாக வைத்திருப்பது சௌசமாகும். உடலாலும் மனதாலும் ஒருவர் தூய்மையாக இருக்கும் பொழுதுதான் இறைவனுக்கு அவனை மிகவும் பிடிக்கும். இதே மாதிரிதான் ஈசனுக்கும் சௌசம் மிகவும் பிடிக்கும். ஆறாவதாக அக்ரோகம். அக்ரோகம்ன்றது ஒருவர் வேணும்ட்டே நம்ம கிட்ட சில விஷயங்களை தூண்டி விடுவாங்க. அவர்களோட எண்ணத்தை அறிஞ்சு அதற்கு இடம் கொடுக்காமல் கோபப்படாமல் நிதானமாக இருப்பதுதான் அக்ரோகம் அப்படின்னு சொல்லப்படுது.
வேண்டுமென்றே தூண்டிவிடப்படும் கோபம் மிகவும் மோசமானதாக இருக்கும். எனவே அக்கோபத்தை தெரிந்தே நம்ம வெளிக்காட்டினா அது இறைவனுக்கு மிகவும் பிடிக்கவே பிடிக்காது. எவர் ஒருவர் அக்ரோகத்துல இருந்து தள்ளி இருக்காரோ அவரை ஈசனுக்கு மிகவும் பிடிக்கும். ஏழாவதாக நாணம். நாணம் என்பது வெக்கத்தை குறித்தாலும் இந்த இடத்துல வெக்கம் என்பது தவறான செயல்கள் செய்வதில் இருந்து நம்ம வெக்கப்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுதுங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம தவறுகளை செஞ்சுட்டு பிறகு மன்னிப்பு கேட்பது எதிர்மறை விஷயமா பார்க்கப்படுது. எட்டாவதாக சத்தியம். எப்பொழுதுமே உண்மையை மட்டுமே பேச வேண்டும். எந்த சூழ்நிலையாலும் நம்முடைய எண்ணம் மற்றும் பேச்சு அனைத்திலும் உண்மையை பின்பற்றி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுக்கு நம்ம பிடிக்கும். எவர் ஒருவர் உண்மையோடும் சத்தியத்தோடும் இருக்கிறாரோ அவரை ஈசனுக்கு மிகவும் பிடிக்கும். இந்த 8 விஷயங்கள் தான் ஈசனுக்கு பிடித்தமான விஷயங்களா இருக்கு. இந்த 8 விஷயங்களை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறாரோ அவர் ஈசனோட மிகவும் நெருக்கமானவராய் இருக்காரு. ஈசனோட வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடியவராய் இருப்பாரு. இந்த 8 விஷயங்களை மறக்காம நீங்க கடைபிடிங்க. ஈசனுக்கு பிடித்தமானவராக நீங்க மாறுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.